அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஒரு சித்தனுடைய ஒரு பாடலை பேச போகிறோம். ஒருவர் வந்து ரொம்ப காலம் வாழணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மூலிகை இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு அந்த மூலிகையை தேடி தேடி அவர் காலம் போச்சே தவிர அந்த மூலிகை என்ன அப்படிங்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு கட்டத்தில் அவர் வந்து ஒரு சித்தரை சந்திக்கிறாரு. அந்த சித்தரை சந்தித்து நான் நீண்ட நாள் வாழ வேணும், அதுக்கு நீங்கள் தான் ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லணும்னு சித்தர்கிட்ட கேட்க, சித்தர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், சுருக்கினால் போதும் அப்படிங்கிறது தான் அவர் சொன்னது. சுருக்கினால் அப்படின்னா குறைத்தால் அப்படின்னு தான் பொருள். அப்படி என்னத்தை அவர் சுருக்க சொன்னார் அப்படின்னா, நம்மளுடைய உடல் வந்து நோய் பாய்ப்படுது அல்லது நம்ம உடலுக்கு நோய் வருது அப்படின்னு சொன்னால் ரெண்டு விஷயத்தில் மட்டும்தான் வரும். ஒன்று வந்து அதிகமான காமம், இன்னொன்று அதிகமான உணவு. இது ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் உடல் வந்து நோய்வாய்ப்படும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் சுருக்கிட்டீங்கன்னு சொன்னால் இது ரெண்டுத்தையும் நீங்கள் சுத்தமாக அகற்றி விட முடியாது, குறைக்க முடியாது. ஆனால் அளவோடு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், காமமாக இருந்தாலும் சரி உணவாக இருந்தாலும் சரி அளவோடு பயன்படுத்தணும்னு சொன்னால் நம்ம உடலுக்கு நோய் என்பதே வராது. அதனால தான் அந்த சித்தர் வந்து சுருக்கினால் போதும் அப்படிங்கிற வார்த்தையை அவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். அந்த சித்தர் பாடி அந்த பாடலை நம்ம இப்போது பார்ப்போம். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டல் சுருங்கில் பிராணன் நிலைபெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பல உள, கண்டம் கருத்த கபாலியும் ஆமே. அதாவது ஒரு விதையானது காய்ந்து கருகிய பின்னரே அது அழியாமல் நிலை பெற்று நீண்டு வாழும். அதுபோன்றே கருவாயை சுருக்கி கொள்வதன் மூலம் காமத்தை அடக்க முடியும். நம்மளுடைய காம எண்ணத்தை, தம்முடைய எண்ண ஆசையை, மனதில் தோன்றுகிற ஐம்புலன்களை நாம் அடக்கும் பொழுது அந்த காம எண்ணம் நமக்குள் குறையும். இதனால் உள்ளத்தின் ஆசையும் குறையும். உண்பதை சுருக்கிக் கொள்வதன் மூலம் உடல் பருமன் குறையும். இதனால் நோய் அதிகமாக நம்மை தாக்குவதும் குறையும். இதன் மூலம் இந்த உலகில் நீங்கள் நீண்ட நாள் வாழலாம் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள். அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை, பிண்டல் சுருங்கில் பிராணன் நிலைபெறும், உண்டி சுருங்கில் உபாயம் பல உள, கண்டம் கருத்த கபாலியும் ஆமே. ஓம் நம சிவாய. நன்றி.